அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அவங்க ஒவ்வொருத்தருக்காகவும் நான் துவா செஞ்சேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக கேட்க துவா கேட்கும்போது அல்லாஹு தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு வானவர் நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் அதே போல் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம். அதாவது நிறைய கமெண்ட்ஸில் என்ன வந்துருந்துச்சு அப்படின்னா, என்னோடய கடன் தீர துவா செய்யுங்க, கடனால் எனக்கு கஷ்டம் இருக்குது, எனக்கு பத்து லட்சம் கடன் இருக்குது, எனக்கு அஞ்சு லட்சம் கடன் இருக்குது, அவ்வளோ கடன் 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 கடன். நம்மளுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் கமெண்ட்ஸே வந்துட்டு கடன் பிரச்சனை துவா செய்யுங்க அப்படி தான் இருந்துச்சு. சுப்ஹான் அல்லாஹ், ரொம்பவும் கஷ்டமாக இருந்துச்சு. அல்லாஹ் உங்களுடைய அனைவருடைய கடன்களையுமே அடைத்து உங்களுக்கு சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் நிம்மதியையும் இம்மை மற்றும் மறுமையில் என்றென்றும் தருவானாக. ஆமீன். இன்றைக்கி அந்த கடனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேருக்குள்ள பிரச்சனை என்னென்னா இந்த கடன். இந்த கடனால் மித்தவங்களோட அடக்குமுறை, அதாவது வீட்டு வாசல்ல வந்தே நம்மளை கத்துறது, எனக்கு இப்போ வேணும் அப்போ வேணும் அப்படின்னு கத்துறது. ஏன்னா முடிவு என்னென்னா இந்த மாதிரி நான் கடன் வாங்கிட்டேன், அதனால் இதுக்கு மேலே என்னால் உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இந்த கடனால் இருக்குது. வீட்டுக்குள்ளே சண்டை, வெளியில் சண்டை, கடனால் அவமானம், நிம்மதி இல்லாமல் நிம்மதியை இழக்கிறது, ஏதோ ஒரு இது பிடிச்ச மாதிரி அலையிறது, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த கடன் தான். அப்போது அந்த கடனை ஒழிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை அதிகம் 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 அதிகமாக ஓதுங்க. சும்மா கேட்டுட்டு விட்டுட்டோம் அப்படின்னு இருக்காதீங்க. அதிகம் அதிகமாக ஓதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஓதுறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அதிகம் அதிகமாக ஓதுறதின் மூலமாக மலையளவு கடன் இருந்தால் கூட அல்லாஹு தாலா அதை நம்மளுக்கு அல்லாஹ்வே அடைச்சிருவான். நம்ம அல்லாஹ்வை அழைக்க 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 தான் அவன் நம்மளுக்கு பதிலளிப்பான். அல்லாஹ்கிட்ட அழுது கேளுங்க, தொழுது கேளுங்க, கண்டிப்பாக அவன் பதிலளிப்பான். நம்ம கையை ஏந்தி கரமேந்தி யா அல்லாஹ் உன் உன்னை மட்டுமே நான் நம்பி நான் நிற்கிறேன், எனக்கு இந்த கடன்லேருந்து எனக்கு என்னை வெளியாக்கிறே அப்படின்னு அல்லாஹ் கிட்ட கேட்டு இந்த துவாவை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹு தாலா நம்மளோட கடனை எப்படி இருந்த இடமே இல்லாமல் ஆக்குறான் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு துவாவை கேட்குறதின் மூலமாக அல்லாஹ் நம்மளோட கடனை அடைக்கிறான், மேலும் நம்மளோட பாவத்தை மன்னிக்கிறான், நம்மளுக்கு அருள்மழையே பொழியிறான். அந்த மாதிரி தான் நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்க போகிறோம். நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்னது, நம்ம வீடியோவில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை நினச்சி வருந்தக்கூடாது. ப்ளஸ் வந்துட்டு ச்சே அல்லாஹ் என்னை இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சோர்ந்து போயிடக்கூடாது.
அதிகமாக அல்லாஹ் கிட்ட கேட்டுகிட்டே இருக்கணும். இன்னொன்று வந்துட்டு நம்ம அல்லாஹ்க்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். எந்நேரமும் நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். அதாவது ஒரு சின்ன விஷயத்துக்காக கூட நம்ம அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும். நம்ம நன்றி செலுத்த செலுத்த அல்லாஹ் நம்மளுக்கு அதிகரிப்பான். நம்ம எப்பெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு வந்து இது கொடுத்துருக்கான் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நம்ம அல்லாஹ்க்கு நன்றி சொல்கிறோமோ அப்போல்லாம் அந்த நன்றி அந்த நன்றி உள்ளத்திற்காகவே அல்லாஹு தாலா நம்மளுக்கு எல்லாத்தையுமே அதிகப்படுத்துவான். இன்னொன்று பாவ மன்னிப்பை பற்றி பார்த்தோம். அந்த பாவ மன்னிப்பு கேட்கறதுனாலையுமே அல்லாஹ் நம்முடைய துவாக்களை கபுல் செய்வான். மேலும் நம்மளுக்கு நம்மளோட ரிஸ்கையும் நம்மளுக்கு வந்து அதிகப்படுத்துவான். மேலும் நம்மளுக்கு சந்தோஷத்தை அதிகப்படுத்துவான், நிம்மதியை அதிகப்படுத்துவான். தயவு செஞ்சு அஞ்சு வக்து தொழுகையை விட்டுறாதீங்க. அல்லாஹ்வை திக்ரு செய்கிறதையும் விட்டுறாதீங்க. அல்லாஹ்வை திக்ரு செய்கிறதுலையும் தொழுகிறதுலையும் தான் இருக்குது நம்மளுடைய மன சந்தோஷம். நம்ம தாயை விட எழுபது மடங்கு இறக்க முடியாதுன்னு அல்லாஹு தாலா. நம்ம தாய்க்கிட்டே நம்ம கேட்கும்போது அவங்க எல்லாமே நம்மளுக்காக இறக்கப்பட்டு செய்வாங்கல்ல. அப்போது இவ்வளோ கெஞ்சி அழுது அல்லாஹ்கிட்ட எனக்கு தந்தே நீ ஆகணும் அப்படின்னு புடிவாதமாக கேட்கணும். ஒழு வந்துட்டு நம்ம ஒது செய்வோம்ல, அந்த ஒது அப்படிங்கிறது இளைஞனை போல் சுறுசுறுப்பாக செய்யணும். தொழுகை அப்படிங்கிறது முதியவர் போல் அவ்வளோ இதாக, அதாவது அவங்க எவ்வளோ ஸ்லோவாக பண்ணுவாங்க, ஸ்லோவாக செய்வாங்க, அது மாதிரி தொழுகையை நீட்டி தொழுகணும். துஆ அப்படிங்கிறது குழந்தைய போல் அடம் பிடிச்சு அழுது கேட்கணும். இப்போ நம்ம ஒரு நம்மளோட தாய்கிட்ட நம்ம எப்படி கேட்போம், அது எனக்கு வாங்கி தந்தாலே நீங்கள் ஆகணும், எனக்கு வேணும்னா எனக்கு வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சு கேட்போம்ல. யா மித்தவங்கள்ட்ட போய் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய தாய் நம்ம நம் அவங்க தான் நம்மளுக்கு எல்லாமே வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற உரிமை நம்மள்ட்ட இருக்கும். அது மாதிரி தான் அல்லாஹு தாலா. அப்போது நம்மளோட ப நம்மளை படைச்சி நம்மளை பரிபாலிக்கிறவன் அவன் தான். அவன்கிட்ட எனக்கு தந்தே நீ ஆகணும், எனக்கு தெரியாது, நீ எனக்கு கொடுத்தே நீ எனக்கு ஆகு அப்படின்னு அடம் பிடிச்சு அழுது நீங்கள் அல்லாஹ்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்களேன். அல்லாஹு தாலா நீங்கள் என்ன கேட்டாலுமே நம்மளுக்கு தந்துடுவான். அப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு தொழுகையோட சஜிதா பிளேஸ் வந்து நம்மளுக்கு ஃபேவரட்டான பிளேஸ் ஆயிரும். இந்த முறையில் நம்ம துவா கேட்டோம் அப்படின்னாவே. இன்றைக்கி என்ன துவா, கடனை அடைக்கிறதுக்காக என்ன துவா பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து ஒரு அடிமை கேட்குறாங்க. அலி ரலியல்லாஹு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். அடிமைன்னா யார் அப்படின்னா, இப்போ அந்த காலத்தில் ரெண்டு போர் நடக்குது, ரெண்டு நாட்டுக்கும் போர் நடக்குது அப்படின்னா ஒரு அந்த போரில் தோற்றுருவாங்கல்ல, அவங்க தோத்த க நாடுல இருந்து நாட்டில் இருந்து ஒருத்தவங்களை வந்து இங்கே அனுப்புவாங்க, அடிமையாக அனுப்புவாங்க. அப்போ வந்து அவங்கள யார் வேணாலும் விலை கொடுத்து வாங்கி, இந்த நாட்டில் உள்ளவங்க யார் வேணாலும் விலை கொடுத்து வாங்கிக்கிறலாம். விலை கொடுத்து வாங்கு வாங்கிட்டு அந்த விலைக்கு தக்கன மாதிரி அவங்கள வந்து எல்லா விலையும் வாங்குவாங்க. அவங்க தான் அடிமை. அப்போது அந்த அடிமை கேட்குறாங்க அலி ரலியல்லாஹு கிட்ட, அலி ரலியல்லாஹ் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறேன், ஏன்னா எனக்கு ரொம்ப கடன் இருக்குது, இந்த கடனை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்காக எனக்கு ஒரு துவா நீ கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அலி ரலியல்லாஹ் வந்து இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா அலி ரலியல்லாஹ் இந்த துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா, அல்லாஹு மகுஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வகுனினி பி ஃபல்லிக்க அம்மன் சிவாக். அல்லாஹும் மகுஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னினி பி ஃபலலிக்க அம்மன் சிவாக். அல்லாஹும் மகுஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னினி பி ஃபலலிக்க அம்மன் சிவாக். அல்லாஹும் மகுஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வகுனினி பி ஃபலலிக்க அம்மன் சிவாக். அரப் தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. அதோட பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், நீ விலக்கியதை விட்டும் நீ ஆகுமாக்கியதை கொண்டும் எனக்கு நீ போதுமாக்குவாயாக. மேலும் உனது கிருபையை கொண்டு உன்னை தவிர உள்ள அனைத்தை விட்டும் என்னை தேவையற்றவனாக ஆக்குவாயாக. அதாவது நீ கொடுத்தது மட்டுமே எனக்கு போதுமாக்கிரு, நீ மட்டுமே எனக்கு கொடு, மித்தவங்க கிட்ட போய் நான் கேட்குறத விட்டு என்னை தேவையற்றவனா நீ ஆக்கிரு, அதாவது மித்தவங்களை விட்டு நீ என்னை தேவையற்றவனா நீ ஆக்கிரு அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட தன்னோட கஷ்டம், கடன் ரொம்ப எனக்கு வந்து கஷ்டமும் கடனாகவும் இருக்குது அப்படின்னு அபு உமாமா ரலியல்லாஹு அப்படிங்கிற அன்சாரி தோழருக்கு ரசூல்லா இந்த ஒரு இந்த ஒரு துவா வந்து கற்றுக் கொடுத்தாங்க. இதை வந்து நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் ஓதி வந்தீங்க அப்படின்னா கவலையை போக்கி கடன்களையும் அல்லாஹ் தீர்த்து வைப்பான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சிறப்பித்து கூறிய திக்ர். இது என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்னி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் புஹ்லி வல் ஜுப்னி வல் தைனி வ கலபத்தி ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்னி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் புக்லி வல் ஜுப்னி வல் தைனி வ கலபத்தி ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்னி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் புஹ்லி வல் ஜுப்னி வல் தைனி வகலபத்தி ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஜனி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் புஹ்லி வல் ஜுப்னி வல் தைனி வகலபத்தி ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்னி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் புஹ்லி வல் ஜுப்னி வல் தைனி வகலபத்தி ரிஜால்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்னி வல் அஜ்சி வல் கஸ்லி வல் புஹ்லி வல் ஜுப்னி வல் வலஇ தைனி வ கலபத்தி ரிஜால். அர்த்தம் என்னன்னா, இறைவா, துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அதாவது நம்ம அல்லாஹ்கிட்ட என்ன கேட்குறோம்? நிச்சயமாக நான் இந்த கவலை, துயரம், இந்த எல்லாத்தையும் விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுறேன். இந்த சோம்பல், கஞ்சத்தனம் என்னால் முடியாது அப்படிங்கிறத விட்டு நான் உன்னோட பாதுகாவல் தேடுறேன். மேலும் கடனின் பெருக்கத்தை விட்டும் மனிதர்களின் ஆதிக்கம் என் மீது செலுத்துறது, அதாவது எனக்கு கொடுத்தே அதான் நம்ம ஒருத்தவங்களுக்கு பயப்படுவோம்ல, ஐயோ இவங்க வந்து நம்மளுக்கு கடன் கேட்பாங்களே, இவங்களுக்கு நம்ம கடன் கொடுக்கணுமே அப்படின்னு நம்ம ஒருத்தவங்க நினைப்போம்ல, அவங்களுடைய ஆதிக்கத்தை நம்ம மீது செலுத்துவாங்கல்ல, அவங்க கிட்ட இருந்தும் நான் அவங்கக்கிட்ட பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட சரண்டர் ஆயிடுங்க. நிச்சயமாக இந்த துவாவை எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக ஓதி உங்களுடைய கடன் சுமைகள் அல்லாஹ் கிட்ட சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கடன்களை அடைக்க அல்லாஹ் போதுமானவனாகி விடுவான். இந்த துஆவை அவ்வளோ இதாக நினச்சிடாதீங்க. ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த ஒரு திக்ர் கடனுக்கு, கவலைக்கு, கஷ்டத்துக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து கவலை, கஷ்டம் எல்லாமே வந்து கடனால் மட்டும்தான் வருது. அந்த அளவுக்கு வந்து கடன் வந்து ஒரு பெரிய நோய். அல்லாஹ் அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்க ரிஸ்கில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். நம்மளை யார்கிட்டையுமே போய் கையேந்த விட மாட்டான். பிறரிடமிருந்து தேவையாகாத செல்வ நிலையை அல்லாஹ் தாலா நம்மளுக்கு தருவான். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த ஒரு திக்கரை அதிகம் அதிகமாக ஓதுங்க. அல்லாஹ், நான் உன்கிட்ட மட்டுமே நான் கேட்குறேன், நீ மட்டுமே என்னோட கடன் அடைக்க போதுமானவன் அப்படின்ட்டு அல்லாஹ் கிட்ட போய் சரணடைஞ்சிருங்க உட்காந்து. இன்ஷா அல்லாஹ் நம்மளோட கடன்களை அடைக்க அவன் போதுமானவன். கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நிச்சயமாக அல்லாஹோட அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்துடாதீங்க. இது வந்து நான் சொல்கிற வார்த்தை இல்லை, அல்லாஹு தாலாவே குர்ஆனில் சொல்லியிருக்கான். ஏன்னா நம்ம எதிர்பார்க்காத விதத்திலிருந்து நம்மளுக்கு வந்து அல்லாஹு தாலா உதவி அனுப்புவான். It means நம்ம சும்மாவே உட்காந்துட்டு இருந்தால் உதவி அனுப்ப மாட்டான். நம்ம அல்லாஹ்வை நெருங்கி அவன்கிட்ட கையேந்தி தொழுது துவா செஞ்சோம் அப்படின்னா, அவன்கிட்ட நம்ம ஒரு தவக்கல்த்தை வச்சுட்டோம் அப்படின்னா, எந்த மூலையில் இருந்தாலும் சரி, கடலில் உள்ளக்க இருந்தாங்க, கடலுக்குள்ளக்க மூன்று இருள் அவங்கள சூழ்ந்திருந்தது. என்ன, மீனோட மீனோட வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அந்த மீனோட மீனோட வயிற்றோட இருள் ஒன்று, ப்ளஸ் அந்த கடலோட இருள் ஒன்று. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லியிருப்பான், ஆழ் கடலில் உள்ள இருட்டை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அதை பற்றி பெரிய இதே சொல்லியிருப்பான். அந்த அளவுக்கு வந்து கடல் வந்து நைட்டில் அவ்வளோ இருளாக இருக்குமா. அப்போ அவ்வளோ இருட்டுக்குள்ளே அந்த மீனோட வயிற்றுக்குள்ளே இருந்தவங்களுடைய ஒரு துஆ அவங்கள நாற்பது நாள்லேயே வெளியாக்குச்சு. இம்பாசிபிளை கூட அல்லாஹ்வால் பாசிபிளாக மாற்ற முடியும். நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் எங்கே நடக்க போகுது அப்படின்னு, ஆனால் அல்லாஹ்வால் முடியும். நிச்சயமாக அவன் நாடுனா அப்படின்னா அது முடியும். இருள்லையும் உட்காந்து என்ன கேட்டாங்க? அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, நிச்சயமாக நீ தான் வணக்கத்திற்குரிய உன்னை தவிர யாருமே இல்லை, என்னை மன்னிச்சிரு, நீ நிச்சயமாக நீ பரிசுத்தமானவன் அப்படின்னு அல்லாஹ்வை கேட்டுக்கிட்டே இருந்தாக. நாற்பது நாளில் அந்த மீன் கரைக்கு போய் அவங்கள வந்து வெளியாக்குச்சு தன்னோட வாயிலிருந்து. அப்போது அல்லாஹ் தாலாவோட சக்தி இன்னைக்கு நீங்களும் நானும் வந்து ம நம் இதுதான் அப்படின்னு நம்ம எண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு அவன் சக்தி உடையவன். அவனோட அருள் நம்மக்கிட்ட அவ்வளோ எண்ணிலடங்காமல் அருளிக்கிட்டே இருக்கான். இருளில் நடக்கிற ஒரு எறும்பின் சத்தத்தை கூட அல்லாஹ்வால் உணர முடியும். ஒரு மரத்தோட ஒரு இலை கூட அவன் அறியாமல் உழுகாது. இப்போது அப்படிப்பட்டவனுக்கு உங்களோட எண்ண ஓட்டத்தில் ஓடுறதும் என்னோட எண்ண ஓட்டத்தில் ஓடுறதும் எப்படி தெரியாமல் இருக்கும்? நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு அழுது அல்லா அல்லா அல்லான்னு அழுது க கை ஏந்தும் போது எப்படி அவன் வெறும் கையை அனுப்புவான்? நிச்சயமாக மாட்டான். அவன் தாயை விட எழுபது மடங்கு இரக்கமுள்ளவன். அவன் இரக்கமுள்ளவன். கண்டிப்பாக அவன்கிட்ட ஏந்திர கர கரங்களை அவன் வெறும் கையை அனுப்ப வெக்கப்படுறான். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை அதிகமாக ஓதி கேளுங்க. அல்லாஹ் கடனை விட்டு கஷ்டத்தை விட்டு நம்மளை வெளியாக்குவான். அதுக்கு பதிலாக பரக்கத்தையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நம்மளோட வீட்டில் பரவ செய்வான். இன்ஷா அல்லாஹ் இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவரது ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த ஸ்வர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். வ ஆஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.